கண்ணியமான சகோதரர்களே, எங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதிரியான சந்தேகங்கள், எண்ணங்கள் ரெண்டு வகைப்படும். ஒன்று, ஈமானோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வரக்கூடிய சந்தேகங்கள். அல்லாஹ்வுடைய விஷயத்துல சில சந்தேகங்கள் வருது, சொர்க்க நரகத்துடைய விஷயத்துல சந்தேகம் வருது, கபருடைய விஷயங்கள்ல சந்தேகம் வருது. இப்படியான சந்தேகங்கள் சில வேளை எண்ணங்கள், சந்தேகம் என்றால் இருக்கிறதா இல்லையா என்ற அந்த வெறும் எண்ணங்கள் வருகிறது. வெறும் எண்ணங்கள், இப்படியான எண்ணங்கள் வருது. இப்படியெல்லாம் சொல்றாங்களே சரிதானா, இப்படியான எண்ணங்கள் வருகிறது. இந்த எண்ணங்களை பொறுத்தவரையில ஒரு மூமின் தன்னுடைய ஈமானிய நிலைப்பாட்டில் உறுதியானவனாக, அதாவது அவனுடைய கல்பும் மூமினாக இருக்கிறது, நாவும் மூமினாக இருக்கிறது, அவனுடைய செயல்பாடுகளும் ஈமானுக்குரியதாக இருக்கிறது. இந்த நிலை இருந்தால், அப்படி இருக்கும் பொழுது அவனுக்குள்ள வரக்கூடிய எண்ணங்களுக்கு அவன் குற்றம் பிடிக்கப்பட மாட்டான். உள்ளத்துல உறுதியான ஈமான் இருக்கிறது, நாவாலையும் ஈமானுக்கு மாற்றமாக அவர் பேச இல்லை, எண்ணம் வருது அதை பேசல அவர், அவருடைய ஈமான் அவரை தடுக்கிறது. அவருடைய அமல்களும் ஈமானுடைய அமல்களாக இருக்கிறது, அவருடைய எண்ணத்துக்கு மாதிரி அவர் செயல்படல. இப்படி இருந்தால் இவருடைய எண்ணங்களுக்காக அல்லாஹு தாலா இவரை குற்றம் பிடிக்க மாட்டான். இது மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும், இது ஈமானுக்குரிய அடையாளம்.
HardoffTrading.
இரண்டாவது வகையான எண்ணம், பாவங்கள் செய்வதற்காக மனசில் வரக்கூடிய எண்ணம். நல்ல மனிதர், பாவம் செய்யக்கூடியவரும் அல்ல, ஆனாலும் மனசுக்குள்ள இப்படியான எண்ணங்கள் வருது. சாராயம் இருந்தால் குடித்தா நல்லா இருக்குமே நினைக்கிறார் ஒரு ஆள். இந்த நேரத்தில் இந்த பாவம் எனக்கு கிடைச்சால் என்று வெறும் ஒரு எண்ணம் மட்டும், அதுக்காக எந்த முயற்சியும் அவர் செய்யவும் இல்லை, சும்மா இப்படியான எண்ணம் வரும், பாவம் செய்வதற்கான எண்ணங்கள் வருகிறது. எப்படி ஒரு நோம்பாளி பசியில இருக்கிறார், நோன்பு பிடிச்சிருக்கிறார், சாப்பாடு இருக்குது, சாப்பிடுவோமா என்ற நினைவு ஒன்று வருது, தண்ணியை குடிப்போமா என்ற நினைவு, குடிக்க போறது இல்லை, சும்மா ஒரு எண்ணம் வருகிறது. இப்படியான ஒரு எண்ணம் சில நேரங்கள்ல இப்படியான எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்து கொண்டே இருக்கும். பாவத்துடைய எண்ணங்கள், பாவம் செய்கிற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இந்த எண்ணங்களை பொறுத்தவரையில மார்க்கம் என்ன சொல்லுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ தஜாவஸ அன் உம்மதி மா வஸ்வஸத் பிஹி சுதூரஹா. அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்துக்கு இந்த விஷயத்துல மன்னிப்பு கொடுத்திருக்கிறான். உள்ளங்கள்ல வரக்கூடிய இப்படிப்பட்ட ஊசாட்டங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்களை அல்லாஹ் மன்னித்திருக்கிறான். என்றால் மனிதர்களுக்கு அதுல அதை அடக்கக்கூடிய சக்தி இல்லை.
இப்படியான எண்ணங்கள் வந்தால் அதற்கு உடனடியாக செய்ய வேண்டிய, அதை உடைக்கிறதுக்கு, அதை இல்லாமலாக்குறதுக்கு அதற்கு செய்ய வேண்டிய மருத்துவம் என்னென்றால் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். எந்த பாவத்தை செய்யறதுக்கு மனசு நினைக்கிறதோ, யா அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து என்னை பாதுகாத்துடு என்று அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறது. இது இந்த எண்ணங்களை உடைக்கிறதுக்குரிய வழி. எப்பயாவது இப்படியான ஒரு பாவம் செய்யறதுக்கான எண்ணம் வந்தால் அது என்ன பாவமோ அதை சொல்லி யா அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து என்ன பாதுகாத்துடு. ரெண்டாவது சிந்தனையை மாற்றுறது. எந்த காரியத்துல நாங்க இருக்கிறோமோ அந்த காரியத்திலிருந்து எங்களுடைய சிந்தனையை மாற்றி எங்களுடைய வேலையை நாங்க மாத்துறது. இதன் மூலமாக அந்த சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வரும், அதை இல்லாமலாக்கு. இதுதான் இதற்குரிய மருந்தாக இருக்குது. அடுத்தது தொழுகையோட சம்பந்தப்பட்ட ரெண்டு விதமான வஸ்வசாக்கள் இருக்கிறது. தொழுகையோட சம்பந்தப்பட்ட சில எண்ணங்கள், சந்தேகங்கள். ஒன்று, தொழுகைக்கு எப்ப தக்பீர் கட்டுறோமோ அதிலிருந்து முன்னால வராத சிந்தனைகள் எல்லாம் வர ஆரம்பிக்கிறது.